எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்கன்னா, நவம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். நவம்பர் மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்திங்கன்னா, நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஐப்பசி பதினஞ்சு சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், கும்ப ராசியில், கடக லக்னத்தில், ராகுவுடைய திசையில் முந்நூற்றி பத்து டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்துப்படி ஆறாவது ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா, அதை பற்றி தான் காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே கன்னி ராசி புதனுடைய ராசி, அதாவது ஞானக்காரகனுடைய ராசி. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பொதுவாக கன்னி ராசியில் பிறந்தவங்களாம் மைண்டெல்லாம் எப்பயுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய யோசிப்பீங்க, நிறையா அதாவது ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, அப்படி போகலாமா, இப்படி பண்ணலாமா, என்ன செஞ்சால் நல்லாயிருக்கும், எது செஞ்சால் நல்லாயிருக்கும். உங்கள் ராசியில் மற்றவங்களுக்கு சொன்னீங்கன்னா, ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா டக்குன்னு அந்த விஷயம் பாஸ் ஆகிடும். அப்போ உங்களுடைய நேரம் என்ன நடக்குதுன்னா, நம்ம மற்றவங்களுக்கு சொன்னால் நல்லது நடக்குது, நமக்கு ஏன் நல்லது நடக்கலை, அந்த கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லும்போது, கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டக சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால நம்ம நேரம் மற்றவங்களுக்கு நல்லா இருக்குது, நம்ம நேரம் நமக்கு பாதகமாக தான் இருக்குதுங்க. அப்போ நம்ம ராசிக்கு அதிபதி புதன் பகவான் இரநூத்தி பத்தொம்போது டிகிரியில் விருச்சக ராசியில், அதாவதுன்றது வந்து அனுச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இன்றைக்கி சனியுடைய சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். அப்படி உக்காந்துருக்கக்கூடிய இந்த புதன் பகவான் அதாவதுன்றது யாருன்னா சந்திரனுடைய மகன், குருவுடைய வாரிசுன்னு சொல்கிறவர் தான் இந்த புதன் பகவான். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா, மனிதர்கள் போலவே அதாவது நவ கிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு அதிபதி புதன் பகவான், புதன் பகவான் பிறந்த நட்சத்திரம் வந்து அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அதே மாதிரி உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சூரியன் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம் கொடுத்துருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர நட்சத்திரம் கொடுத்துருக்கிறார். அதாவதுன்றது அஸ்த நட்சத்திரம் நான்கு பாதங்களை கொடுத்துருக்கிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கன்னி ராசி. அப்போ சூரியன் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம். அதே மாதிரி சந்திரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். அதே மாதிரி செவ்வாய் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்திராட நட்சத்திரம். சரிங்களா? நம்ம நமக்கு நம்மை போலவே நவகிரகங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஜென்ம நட்சத்திரம் உண்டு.
இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிபதி புதன் பகவான். அப்போ அந்த புதன் பகவான் எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தில் தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். அற்புதமான ஒரு காலம். பிறக்கக்கூடிய சூரிய உதயம் ஆகும்போது நம்மளோட கிரகம் எங்கே இருக்குதோ அதுதான் அதனோட பலன் செய்வார். இப்போ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய இந்த மாதம் பிறக்கும்போது சூரிய பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பத்து தேதி வரைக்குமே அவர் இருக்கக்கூடிய இடம் தைரியஸ்தானத்தில், அதாவது விருச்சிக ராசியில் மங்களக்காரகன் செவ்வாய் பகவானோட வீட்டில் உட்காந்துருக்கிறார். பத்து தேதி வரைக்குமே உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. உழைப்புக்கு தகுந்த உயர்வு கொடுக்க போகுது, வயதுக்கு தகுந்த வளர்ச்சி கொடுக்க போகுது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பத்து தேதி வரைக்குமே சூப்பராக இருக்கும். அப்போ பத்து தேதிக்கு மேலே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பத்து தேதியிலிருந்து இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அதே வீட்லேயே புதன் வக்கரமாகிறார். அப்போ அந்த பதிமூணு நாள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிரமங்களாக தான் இருக்கும். ஏன்னா தைரியஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் போய் வக்கரம் ஆகும்போது இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார், தேவையில்லாத வேலைகள் செய்வார். படிப்பு தாமதப்படுத்துறது, மன அதாவது மனசில் டென்ஷன் கொடுக்கறது, தொழிலில் ப்ரெஷர் குழப்பங்களை கொடுக்கறது, வேலை பறி போகிறது, இல்லை வேலையில் சிக்கல் வர்றது, படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தாமதமாகிறது, வரக்கூடிய ஒரு வாய்ப்பு தட்டி கழித்து கொடுக்கறது. அப்போ பத்து தேதியிலிருந்து இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அந்த பத் பதிமூணு நாள் கண்டிப்பாக தாமதப்படுத்தி தான் கொடுப்பான். அப்போ இருபத்தி மூணு தேதிக்கு மேலே முப்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் வக்கரம் அடைஞ்சிருக்கக்கூடிய அதாவது புதன் பகவான் துலா ராசிக்கு வராரு, உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு வராரு, ரெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்படி வரும்போது என்ன பண்ணுறாருன்னா தனஸ்தானம் நாலு காசு அப்போ தான் உங்களுக்கு சம்பாதிக்கிற யோகத்தை கொடுக்குறாரு. அந்த ஏழு நாள் இருபத்தி மூணுலேருந்து முப்பது வரைக்கும் அந்த ஏழு நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு காசு சம்பாதிக்கிற யோசனை தராரு, தொழிலில் மாற்றம் கொடுக்குறாரு. அதுவும் குறிப்பாக சொந்த வேலை சொந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை பார்க்கலாம். ரெண்டாவது அந்த டைமில் உங்களுக்கு வந்து ஏதாவது இடம், மண்மனை, பொன் பொருள் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த புதன் பகவான் ஞானக்காரன் இல்லையா, அப்போ அவர் நிறைய யோசனைகள் கொடுப்பார். இதை தொட்டு அதில் போடலாமா, அதை தொட்டு தூக்கி இதில் போடலாமா, இல்லை ஏதாவது ஒரு வகையில் ஒரு இடம் வாங்கலாமா, கிரயம் பண்ணலாமா, வண்டி வாகனம் எடுக்கலாமா, நகை எடுக்கலாமா. இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்பவும் பயங்கரமான முறையில் போயிட்டுருக்குது இல்லைங்களா, ஏற்றம் தாழ்வு. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கம்முன்னு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாமா, இதெல்லாம் நிறைய உங்களுக்கு யோசனைகள் தோணும். இது எல்லாம் எப்போ உங்களுக்கு நல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு தேதியிலிருந்து அதாவது முப்பது தேதி வரைக்கும் அந்த வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருவார். ஏன்னா தனஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. அப்போ அதே மாதிரி கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி இடத்துக்கு வரும்போது கல்வி கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எப்போ இருபத்தி மூணு தேதிக்கு மேலே படிப்பு நல்லாயிருக்கும். நீங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அதாவது ஏதோ பணம் பரிமாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய யோகம் உண்டு. இதை தவிர அந்த மாதிரி டைமிலெல்லாம் நீங்கள் சொந்த தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா சூப்பராக போகும். சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது, இதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிங்க, அது ரொம்ப நஷ்டமாயிடுச்சு, விட்டு வெளியில் வந்துட்டேன், ஏன்டா ஆரம்பிச்சேன்ற மாதிரி இருக்குது. இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்க, நீங்கள் பயப்பட வேண்டாம். இதில் சரியில்லாதது என்னென்னா, அந்த பத்து தேதியிலிருந்து இருபத்தி மூணு தேதி வரைக்கும் அந்த உடைய வக்கரமாகி மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் வக்கரமாகும் போது அந்த பதிமூணு நாள் தான் உங்களுக்கு நல்லா இல்லை. அதாவது உங்கள் ராசியாதிபதி புதன் பகவானோட சார்ந்து சொல்கிற விஷயம் இது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்கள் ராசியில் தான் இப்போ நீச்சம் அடைஞ்சிருக்கிறாரு. ராஜபங்கம் நீச்ச யோகத்தை உங்கள் வீட்டில் தான் அடைஞ்சிருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கு அவர் தன் சொந்த வீட்டுக்கு போயிடுறார். எங்கே? துளாராசிக்கே போகிறார். துளாராசியில் போய் உட்காரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், அப்போ இருபத்தி நாலு நாள் தன் சொந்த வீட்டில் ஆட்சியாக உட்காரும்போது உங்களுக்கு அந்த வண்டி எடுக்கிறது, வண்டி மாற்றுறது, புதுப்பிக்கிறது, மனைவிக்கு ஏதாவதுன்றது தொழில் மாற்றங்கள் கொடுக்கறது, சம்பள உயர்வோ ப்ரமோஷன் கொடுக்கறது, அதாவது அந்த டைம்லெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்கள், அசையாத சொத்துக்கள் வாங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த கட்டன்றது அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், ஃப்ரிட்ஜு வாங்குறது, ஏசி வாங்குறது, கட்டன்றது, இந்த மாதிரி சோஃபா செட்டு வாங்குறது, இந்த மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்குற வாய்ப்பு கொடுக்குறாரு. ஏன்னா புதன் பகவான் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு அதிபதி, தனஸ்தானத்திலேயே உட்காரும்போது தனத்தை தொட்டு, அதாவது பண விஷயங்கள் தொட்டு ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த வேலைகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நான் சொல்கிறது ரெண்டாம் தேதியில இருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ளார இந்த இருபத்தி நாலு நாள் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப நாளாக வாங்கணும், எடுக்கணும், செய்யணும்னு நினச்ச விஷயம் அந்த டைமில் நீங்கள் செய்யறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புண்டு. பொதுவாகவே ஒரு விஷயம் என்னென்னா, நமக்கு வந்து அந்த பிராப்தம்ன்றது ஒன்று இருந்தது அப்படின்னா கையில் காசு இல்லைன்னா கூட கண்டிப்பாக அந்த வேலை நடந்துடும். நூறு சதவீதம் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் இப்படி இருக்கக்கூடிய காலத்தில் அடுத்தது இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே அடுத்து ஒரு வாரம் சுக்கிர பகவான் வந்து விருச்சிக ராசிக்கு போகிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தைரியஸ்தானத்துக்கு போகிறார். அப்படி போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, அப்போ நம்மளால் முடியும், இது நீங்கள் செய்யுங்க அப்படின்ற மாதிரி தனக்குத்தானே தன்னம்பிக்கை வந்து அது அதிகரிக்கும். ஆனால் ஒரு பாதை போகும்போது ஐயோ இருட்டாக இருக்குதே, நம்ம பழக்கமில்லாத பாதை அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருந்தால் நம்ம கடைசி வரைக்கும் அங்கே இருக்க வேண்டியது தான். அதாவதுன்றது ஒரு விஷயத்தை நம்ம முடியும் அப்படின்றத முழுமையாக நம்பிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசிக்காரங்களுக்கு கண்டக சனி நடந்துக்கிட்டு இருந்தாலும், ஏன்னா இப்போ சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறதுனால நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் அதுக்கப்புறம் வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு நல்லது பண்ணுறாரு. எப்படி பார்த்தாலும் கன்னி ராசிக்காரங்களுக்கு இது ஒரு அது அருமையான ஒரு பிளாட்ஃபார்ம். இது நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம், ஏன்னா இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்தது உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறார்ல, அப்போ உங்களுக்கு அவன் கண்டகச்சனியில் கஷ்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதனால் இந்த மாதத்திலேயே நீங்கள் ஒரு வேலை தேடுறதோ, வேலை வாங்குறதோ, வேலை மாற்றங்கள் செய்கிறதோ, புதுசாக ஆரம்பிக்கிறதோ, வண்டி வாகனம் எடுக்கிறதோ, தொழில் தொடங்குறதோ, இது எல்லாமே என்கிட்ட காசு இல்லைங்க, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருக்குது, இப்படி இருக்கும்போது நான் எங்கெங்கே செய்கிற மாதிரி இருக்கிறேன் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக உங்கள் மனசில் இருக்கும். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் திசா புத்தி நல்லா இருந்து அந்த பிராப்தம்ன்றது இருந்தது அப்படின்னா இது நிச்சயமாக உங்களுக்கு நடந்தே தீரும். சரிங்களா? சரி நேயர்களே, இதெல்லாம் அனுபவித்து பார்த்து என்னன்றதை சொல்லுங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.